ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம். ஸ்ரீ ஆதி சங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். ஆத்மனோ விக்ரியா நாஸ்தி புத்திர் போதோ ந ஜாத்விதி ஜீவ சர்வமலம் ஞாத்வா ஞாத திருஷ்டேதி முஹ்யதி. என்றும் விகாரமிலதான் மா புத்தியும் என்று அறி என்றியதே என்றுள்ள ஒன்றிய சிவனே எல்லாம் தெரிவான் செய்வான் காண்பான் பாபத்தான் யோகி பார். ஸ்ரீ ரமணர். ஆத்மனுக்கு மாற்றம், படபடப்பு, ஆட்டம், அலைவு ஒன்றும் கிடையாது. புத்திக்கு தானாக அறிவு கிடையாது. ஜீவன் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நான் அறிகிறேன், பார்க்கிறேன் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு சங்கடப்படுகிறது. மின்சார பல்பு ஒன்றிற்கு தன்னளவிலே எந்தவிதமான வெளிச்சமும் கிடையாது. அதன் வழியாக மின்சாரம் பாய்கின்ற பொழுது அது கண்ணை பறிக்கும் ஒளியுடன் பிரகாசிக்கிறது. மின்சாரத்திற்கும் தன்னளவிலே ஒளிரும் திறம் இல்லை. அது சக்திமயமாக இருந்தாலும் அதனது சக்தி வெளிப்பட ஜடப்பொருளாகிய பல்பின் உதவி வேண்டும். ஜடப்பொருளாகிய பல்பும் சக்திமயமான மின்சாரமும் சேர்கின்ற பொழுது ஒளி உண்டாகின்றது. ஒளி மட்டும் அல்ல, மின்சாரத்தால் எத்தனையோ விதமான நன்மைகளை நாம் அடைகின்றோம். அவை அனைத்திற்கும் அடிப்படை தத்துவம் மேலே கூறப்பட்ட முறையிலேதான் அமைகிறது. அதை போலவேதான் நம்மிடம் இருக்கும் புத்திக்கு சுயமாக என்னவோ சிந்திக்கவோ முடியாது. ஏனெனில் அது ஜடப்பொருளிலிருந்து தோன்றியதாகும். ஆத்மன் அறிவு சொரூபம், அதாவது தூய அறிவுமயம். அது சரீரத்தினுடைய செயல்களாலும் மனதினுடைய எண்ணங்களாலும் சிறிதும் பாதிக்கப்படுவதில்லை. அறியாமையின் விளைவாக ஆத்மனும் சரீரம், மனம், புத்தி போன்ற ஜடப்பொருள்களும் ஒன்றுபடுத்தி பேசப்படுகின்றன. பெண் சிங்கம் ஒன்று சாகும் தருவாயில் குட்டி ஒன்றை ஈன்றெடுத்து விட்டு செத்தது. ஆட்டுக்கூட்டத்தினிடையே அகப்பட்டு கொண்ட அந்த சிங்கக்குட்டியும் ஆடுகளோடு ஆடாக தன்னையும் பாவித்து கொண்டும் புல்லை தின்று கொண்டும் மே மே என்று கத்திக்கொண்டும் வளர்ந்து வந்தது. ஒரு நாள் அது புல் மேய போன இடத்திலே அதை வேறொரு சிங்கம் பார்த்து விட்டது. ஆட்டுக்கூட்டத்திலே சிங்கக்குட்டியை பார்த்து அதிசயம் அடைந்த அது கரகரவென்று அந்த சிங்கக்குட்டியை தன்பால் இழுத்தது. அந்த குட்டியோ பரிதாபமாக மே மே என்று கத்தியது. இதர ஆடுகள் சிங்கத்தை கண்டு ஓட்டம் பிடித்தன.
பெரிய சிங்கம் சிங்கக்குட்டியிடம், நீ ஒரு சிங்கமாயிற்றே, ஏன் இப்படி மே மே என்று ஆடு போல கத்தி கொண்டு புல்லை தின்கிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த சிங்கக்குட்டி, ஐயோ நான் ஒரு ஆடு, என்னை விட்டுவிடு என்று கெஞ்சியது. இதை கேட்ட சிங்கம் சிரித்து கொண்டே தன்னிடமிருந்த ஒரு மாமிச துண்டை அதன் வாயிலே திணித்தது. மாமிசத்தின் சுவையை முதன் முதலில் சுவைத்த அந்த சிங்கக்குட்டிக்கு தனது இயல்பான சுபாவம் தழையெடுத்தது. உடனே பெரிய சிங்கம் அதை இழுத்து கொண்டு போய் அருகிலிருந்த நீர்நிலையில் அதனது பிரதிபிம்பத்தை பார்க்க வைத்து, இப்போது சொல், நீ என்னை போல சிங்கமா அல்லது ஆடா என்று கேட்டு அந்த காடே அதிரும் வகையில் கர்ஜனை செய்தது. அதை கேட்டு அந்த சிங்கக்குட்டியும் தான் சிங்கம் என்பதை உணர்ந்து தானும் இடிமுழக்கம் போன்ற கர்ஜனையை கிளப்பிற்று. மேற்காணும் கதையில் வரும் சிங்கக்குட்டியைப் போலத்தான் அறியாமையில் உழலும் ஜீவன் தான் உண்மையில் அறிவுமயமான சின்மயமான ஆத்ம சுரூபம் என்பதை மறந்து ஜடப்பொருள்களோடு தன்னை ஒன்றுபடுத்திக் கொள்கிறான். அறியாமையை அகற்ற இறைவன் குருவாய் வந்து அவனை ஆட்கொள்ளுகின்ற பொழுது அவனும் தனது நிஜ சுரூபத்தை அறிந்து கொள்கிறான். ரஜ்ஜு சர்ப்ப வதாத்மானாம் ஜீவம் ஞாத்வா பயம் வஹேத் நாஹம் ஜீவக பராத்மேதி நாதஷேத் நிர்பயோ பவேத். தன்னைத்தான் ஜீவகனின் தாம்பிலே பாம்பு போலுன்னியே அச்சமுறுகின்றான். தன்னைத்தான் ஜீவன் அவன் யான் பரமான்மாவென்று தேர்ந்ததனால் அவன் சானா யவன். ஸ்ரீ ரமணர். கருத்துரை: கயிற்றை கயிறென்று அறியாத காரணத்தால் பாம்பு என்ற பயம் அதன் படைகளுடன் பறந்து விரிந்து அலற வைக்கிறது. கயிறுதான் என்று புரிந்துவிட்டால் பாம்பு என்ற தவறான அறிவும் தொலைந்துவிடும். அதனுடன் எழுந்து விரிந்த பயக்கூட்டமும் பறந்துவிடும். அதேபோல் ஆத்மாவை அறியாத காரணத்தால் ஜீவனை ஏற்கிறோம். அது தரும் தொல்லைகளின் பயத்தை ஏற்று அலறுகிறோம். நான் பரமாத்மனே என்ற ஞான நிலை வந்துவிட்டால் தப்பு எண்ணம் எல்லாம் தொலையும். அதனுடன் மற்ற தொல்லைகளும் தொலைந்துவிடும். இருட்டிலே ஒரு மனிதன் தனியாக போய்க் கொண்டிருக்கின்றான். அந்த வேளையிலே புதரினுள் எலி ஓடுவதால் ஒரு சிறு சலசலப்பு சத்தம் கேட்கிறது. அதை கேட்ட அம்மனிதன் வருவது புலியோ என எண்ணி மிகுந்த அச்சம் அடைகிறான். ஏதோ கயிறு போல ஒரு பொருள் தட்டுப்படுகிறது. அது பாம்பாக இருக்கலாமா என அவன் பயப்படுகிறான். மூங்கில்களில் உள்ள துவாரம் வழியாக காற்று போவதால் சப்தம் எழுகிறது. அப்படி சப்தம் இடுவது பேயாக இருக்கலாமோ என அவன் அஞ்சுகிறான். இது பொதுவாக நம் அனைவருக்கும் ஏற்படும் அனுபவமாகும். நம்மில் ஒவ்வொருவரையும் ஏதாவது ஒரு வகை பயம் பிடித்து ஆட்டுகிறது. இந்த பயம் ஏன் ஏற்படுகிறது, எப்படி ஏற்படுகிறது என்பதை பற்றி நாம் சிறிது ஆராய வேண்டும். பயம் பல காரணங்களால் உண்டாகிறது. முதலாவதாக என்னிலிருந்து அவன் வேறுபட்டவன் அல்லது அது வேறுபட்டது என்ற எண்ணம் பயத்திற்கு ஒரு காரணமாக அமைகிறது. உதாரணமாக, ஒரு தேசத்தில் இருக்கும் ஒருவன் பிறிதொரு தேசத்திற்கு போகின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த தேசத்து மக்கள் எப்படி இருப்பார்களோ என்று மிகவும் பயப்படுகிறான். அங்கு சென்ற பிறகு அந்த தேசத்து மக்களோடு பழகிய பிறகு அவர்களுடன் தன்னை ஒருவனாக பாவித்துக் கொள்கிறான். தன்னிலிருந்து அவர்கள் அந்நியமானவர்கள் அல்லர் என்ற உணர்வு வந்த பிறகு அவனிடமிருந்த பயம் அடியோடு அகன்று விடுகிறது. எல்லாம் நானே என்ற உணர்வு வந்து விடுகின்ற பொழுது பாம்பும் புலியும் ஒருவனுக்கு நண்பர்களாகி விடுகின்றன. இது வெறும் கதையல்ல, மகான்கள் தங்களது வாழ்வில் அனுபவித்தது ஒன்றாகும். சைத்தன்ய மகாபிரபு தமது சிஷ்யர்களுடன் ஒரு முறை காட்டு வழியே நாமாவளி சொல்லிக் கொண்டு செல்கையில் எதிரே கொடூரமான புலி ஒன்று எதிர்பட்டது. புலியை கண்ட அவரது சிஷ்யர்கள் பயந்து போய் ஓட்டம் பிடித்தார்கள். ஆனால் சைத்தன்ய மகாபிரபு புலியை எதிர்கொண்டு சென்றார். புலியும் அவரை நெருங்கியது. புதர் மறைவிலிருந்து அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த பக்தர்கள் தங்களது குருவிற்கு என்ன நேருமோ என்று பதை பதைத்தனர். பிரபுவை நெருங்கிய புலி அவரை ஒன்றும் செய்யவில்லை. தன் கையிலிருந்த துளசி மாலையை பிரபு புலியின் கழுத்தில் போட்டார். சைத்தன்யர் நாமாவளி பாட புலி ஆடியது. என்னே அந்த காட்சி! சுவாமி ராமதாஸ் ஒரு முறை இருட்டறை ஒன்றில் தங்கியிருந்த பொழுது ஒரு நச்சு பாம்பு அவரது கால் பெருவிரலை வருடியவாறே ஊர்ந்து சென்றது. அது சுவைத்து மிச்சம் வைத்து சென்ற தின்பண்டத்தை அவர் பிரசாதமாக உட்கொண்டார். சுவாமி ராம தீர்த்தர், சுவாமி விவேகானந்தர், சுவாமி சிவானந்தர் போன்ற மகான்களது வாழ்விலும் இது போன்ற எண்ணற்ற நிகழ்ச்சிகளை காணலாம். நமக்கு அரிதாக தோன்றும் அந்த செயல்கள் அவர்களுக்கு எளிதாக முடிந்தன. ஏன்? அவர்கள் தங்களுக்கு அந்நியமாக என்று உலகில் வேறு எதையும் பார்த்ததில்லை. எல்லாவற்றையும் தன்மயமாக பார்த்த அவர்களுக்கு எதை குறித்தும் பயம் இல்லாது போயிற்று. இரண்டு எண்ணும் பொழுது பயம் ஏற்படுகிறது. ஒன்று என்கையில் பயம் இல்லை. ஆத்மன் எல்லாமாக விளங்குகிறது. எல்லாவற்றையும் தானாக பார்ப்பது என்பது எல்லாவற்றையும் ஆத்மாவாக, அதாவது தானே ஆத்மன், ஆத்மனே தான் என்ற உணர்வு வரப்பெறுகையில் பயம் நீங்கி பயமற்ற நிலையை ஜீவன் அடைகிறான். இருள் கயிற்றை பாம்பாக கருதிய நிலை வரையில் ஒருவன் பயத்தால் நடுங்குகின்றான். விளக்கின் வெளிச்சத்தில் அது பாம்பாக சுருண்டு கிடக்கும் வெறும் கயிறுதான் என்று அறிந்து கொண்ட பின் அவன் பயமற்றவனாகிறான். உண்மையை பற்றிய அறிவு அவனிடமிருந்த பயம் நீங்குவதற்கு காரணமாக அமைந்தது. தன்னை சரீரம், மனம், புத்தி ஆகியவற்றுடன் பிணைத்து பார்க்கையில் ஒருவன் பயத்திற்குள்ளாகின்றான். தான் ஆத்மஸ்வரூபம், தனக்கு அந்நியமாக வேறொன்றும் இல்லை என்ற மேலாம் அறிவு வருகின்ற பொழுது அவன் பயமற்றவனாகிறான். உலகத்திலுள்ள எல்லா தொல்லைகளிலிருந்தும் விடுதலை பெறுகிறான்.
ஆத்மாவ பாசயத்யோகோ புத்தியாதீனி த்ரீயான்யபி தீபோ கடாதி வஸ்துவாத்மா ஜடைஸ்தைர் நாவ பாஷ்யத்தே. ஒரு பொருளாமான்மா ஒளிர்க்கு மதிமுன் கருவிகளை தீபங் கடாதியொருவ ஒளியில் ஆற்றொளிர் போது மான்மா ஒளிர்க்கப்படாதென்று உணர். ஸ்ரீ ரமணர். விளக்கு தான் குடம் முதலியவற்றுக்கு ஒளி தந்து விளக்கம் பெற செய்கின்றது. குடம் முதலியன விளக்குக்கு ஒளி தருகிறதில்லை. அதே போல ஆத்மாதான் புத்தி முதலிய உறுப்புகளுக்கு இயக்க விளக்கம் தருகிறது. ஜட பொருள்களான அவை அதற்கு இருப்போ ஒளியோ தருவதில்லை. இன்றைய விஞ்ஞானம் தற்கால மனிதனுக்கு எண்ணற்ற வசதிகளை செய்து தந்திருக்கிறது. அவற்றில் ஒன்று கம்ப்யூட்டர் எனப்படும் இயந்திரமாகும். இந்த கம்ப்யூட்டரை தமிழில் கணித இயந்திரம் என்று சொல்லுவார்கள். கம்ப்யூட்டர் விஞ்ஞானம் தற்காலத்தில் வெகுவாக வளர்ச்சியடைந்திருக்கிறது. கம்ப்யூட்டர் செய்யும் வேலைகளை பற்றி தெரிந்து கொண்டால் நாம் மிகவும் பிரமித்து போவோம். பல கணிதவியல் நிபுணர்கள் சேர்ந்து மாத கணக்காக செய்யும் கடினமான கணக்குகளை கூட கம்ப்யூட்டர் இயந்திரம் ஒரு சில வினாடிகளிலே செய்து முடித்துவிடும். அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய தேசங்களில் நடைபெறும் பொது தேர்தல்களின் முடிவை வெகு சீக்கிரம் அறிவித்து வருகிறது கம்ப்யூட்டர். தொலைதூர கிரகங்கள் நட்சத்திரங்களின் தூரத்தை துல்லியமாக கணக்கிடுகிறது கம்ப்யூட்டர். இது மட்டுமா, ஒரு மனிதனது எதிர்காலத்தை பற்றிய ஜோசியம் சொல்ல வல்ல கம்ப்யூட்டர்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இத்தகைய அற்புதங்களை செய்யும் மாபெரும் இயந்திரங்களால் தாமாக செயல்பட முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. ஏனெனில் அவை வெறும் ஜடப்பொருள்களே. அவற்றை இயக்குவது அவற்றின் பின்னுரையும் மனித அறிவாகும். கண்ணுக்கு புலனாகாத அறிவு கண்ணுக்கு புலனாகும் இத்தனை பொருள்களையும் இயக்குகிறது. நமது உடலில் பொறி புலன்கள் செயல்படுகின்றன. ஒருபுறம் மனம் சதா எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்டிய வண்ணமாய் இருக்கிறது. புத்தியானது எது நல்லது எது கெட்டது என்று பகுத்து அறிதலாகிய செயலை செய்து கொண்டிருக்கிறது. கண் பார்க்கிறது, காது கேட்கிறது. இந்த பொறிகள், புலன்கள், மனம், புத்தி யாவும் சுயமாக செயல்பட முடியாதவைகளாகும். மனம், புத்தி ஆகியவற்றையும் ஒரு நுண்ணிய கம்ப்யூட்டருடன் ஒப்பிடலாம். கம்ப்யூட்டர் எவ்வளவுதான் நுட்பமானதா இருந்தாலும் அதனால் சுயமாக செயல்பட முடியாதது போன்று மனம், புத்தி ஆகியவை எத்தகைய அற்புதமான காரியங்களை செய்தாலும் அவற்றால் தாமாக இயங்க முடியாது. அவற்றை இயக்க இயக்கி ஒன்று வேண்டும். அதுதான் ஆத்மன். அது தூய அறிவு சொரூபம். இந்த கருத்தை தான் கேனோபனிஷத்தம் கேனோ உபனிஷதம் மிக அழகாக தெரிவிக்கிறது. கண்களின் பார்க்கும் சக்தி, புத்தியின் அறியும் சக்தி அனைத்தும் ஆத்மனுடையதாகும். ஆத்மனின் முன்னிலையில் இவை அனைத்தும் இயக்குகின்றன. இவற்றை இயக்குவிப்பது ஆத்ம சைத்தன்யமாகும். ஒரு அறைக்குள் பானை, மேஜை, நாற்காலி முதலான பற்பல பொருள்கள் இருக்கின்றன. அவை அனைத்தும் ஜட பொருள்கள். அறைக்குள் அவையெல்லாம் இருந்த போதிலும் உள்ளே வெளிச்சம் இல்லாமல் ஒரே இருட்டாக இருந்தால் சுவிட்சை போடுகிறோம். அறையை கவ்வியிருந்த இருள் அகலுகிறது. அறையிலுள்ள பொருள்கள் நமக்கு நன்கு தெரிகின்றன. பொருள்களை நமக்கு தெரிய வைப்பது விளக்கு ஒளி. இருட்டில் இருக்கும் ஒரு பொருளை விளக்குவதனால்தான் விளக்கு என்ற பெயர் வந்தது. விளக்கினை விளக்க வேறு ஏதாவது தேவையா என்ற கேள்வி எழலாம். விளக்கை விளக்க மற்றொன்று தேவையில்லை. ஏனெனில் அது தன்னைத்தானே விளக்கிக் கொள்ள வல்லது. விளக்கு இருக்கிறது என்பதற்கு எது சான்று? அதன் ஒளியே சான்று. அந்த ஒளியின் துணை கொண்டே ஏனைய பொருள்கள் அறியப்படுகின்றன. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று உண்டு. ஏனைய பொருள்களை விளக்க விளக்கு தேவை. ஆனால் விளக்கை விளக்க ஏனைய பொருள்கள் தேவையில்லை. அதுபோல ஆத்மன் அனைத்தையும் உணர்த்தும் ஒன்றே தவிர ஏனையவற்றால் உணர்த்தப்படும் ஒன்றல்ல. மனம், புத்தி ஆகியவற்றின் உணர்வுகளின் அடிப்படை ஆத்மன். அவற்றால் ஆத்மனை உணர்த்த முடியாது. எனவேதான் மனம், புத்தி இவற்றிற்கு எட்டாதது ஆத்மன் என்று சொல்லப்படுகிறது. தொடரும். ஓம்.